நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு நல்ல ஒரு கறவை திறன் உள்ள ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் வந்து தினசரி வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. தவறாமல் sun farms tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான hf jersey cross பிரீடான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. போன ஈத்துலேயே 15 liter கறந்த மாடுங்க. இந்த மூன்றாம் ஈத்துலேயுமே 15 லிட்டருக்கு விடாமல் கறக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து நல்ல குணங்க. குணத்துலேயோ மற்றபடியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாட்டில் சுழி சுத்தங்க. சுழி சுத்தமான மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு மடி செட்டுங்க. நல்ல ஒரு காம்போலம் உள்ள மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு கிளைமேட் அடாப்ஷன்லாம் நல்லபடியாக இருக்குது. கிராமத்தில் நல்ல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. அதனால் வந்து எல்லா கிளைமேட்டுமே தாங்கி இருக்கக்கூடிய மாடாகவும் இருக்குதுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 15 லிட்டருக்கு விடாமல் கறக்கக்கூடிய மாடுங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டம் பேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 57,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இந்த கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. 15 liter கறக்கக்கூடிய மாடுங்க. சேலம் மாவட்டம் பேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.